குவாலிட்டி கொஞ்சம் கம்மியான ஆட்களோட பழகிறத விரும்பாத தன்மைங்கிறது மீனராசிக்கு இயல்பான குணமாக இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுக்கு இவ்வளவு நாளாக ஜென்மத்திலிருந்து படாத பாடு படுத்தி எடுத்துட்டாருங்க சனி. எங்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்திட்டார். நான்லாம் ஒரு பெரிய பொசிஷனில் இருந்தேங்க, என்னை தூக்கி டம்முன்னு கீழே போட்டாங்க. நான் வந்து இவ்வளோ நாளாக ஒருத்தனை உயர்த்தி கொடுத்துட்டு இருந்தேங்க, அவங்க என்னை வந்து அவமானப்படுத்திட்டாங்க. வீட்டில் எனக்கு சரியான மதிப்பு மரியாதை இல்லை, ஒரு சங்கடத்தில் இருக்கேன். 4ஆம் இடத்துல வேற அர்த்தாஷ்டம குருவாக அமர்ந்து படுத்தி எடுத்துட்டு இருக்காரு. 6ல் இருக்க கேது ஆறுதலை தர்றாரு, 12ல் இருக்க ராகு வந்து படுத்தி எடுத்துட்டு இருக்காருன்னு சொல்கிறீங்க. இப்போ சனி வக்ரம் கொஞ்சம் உங்களை ஒரு மூச்சு விடக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருந்தவங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்குங்க. வெளியில் எங்கேயாவது போயிடணுங்க. சொந்த ஊருக்குள்ளேருந்து ஒன்றுமே பண்ண முடியாது இப்போதைக்கு. நீங்கள் முடிந்த அளவு உங்கள் ஊரை விட்டு வெளியூரில் கொண்டு போய் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களா இருந்ததுன்னா அவங்க அம்மா உங்களோட ஹெல்த்தில் ரொம்ப கவனம் வைங்க. சின்ன பிள்ளைகளாக இருந்ததுன்னா அப்பா அவரோட தொழிலில் கவனம் வேணும். காலில் அடிப்படாமல் பார்த்துக்கணும்.